Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு புதன்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்ட நிறம் இருக்குது, அதிர்ஷ்ட என்னென்ன, மேலும் நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன ராசி பலன்கள் இன்னைக்கு அமைய போகுது, எல்லாத்தையும் நாம விலாவரியாக இந்த வீடியோவில் அனலைஸ் பண்ண போகிறோம். அதனால இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கடைசி வரைக்கும் முழுமையாக பார்த்து முழு பலன்களையும் தெரிந்து கொள்ளுங்கள். மேலும் இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு ஆதரவளிக்காத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா நமது rasi palangal மிஸ் பண்ணாமல் உங்களால் பார்க்க முடியும். ஏன்னா உங்கள் மொபைல் தேடி தினசரி rasi palangal நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்களுக்கு வந்துகிட்டே இருக்குங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இன்னைக்கு புதன்கிழமை rasi palangal எப்படிலாம் இருக்குது அப்படின்றத இப்போ பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் 2024ஆம் வருடம் மே மாதம் முதல் தேதிங்க, புதன்கிழமை, ஆங்கில மாத பிறப்பு. இன்றைய தினம் மே மாதம் முதல் தேதிங்க. இன்றைய தினம் உழைக்கும் வர்க்கத்தினரின் தொழிலாளர் தினமாக இன்றைய தினம் கொண்டாடப்படுகிறது. தொழிலாளர் அனைவருக்கும் எனது மே தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இன்னைக்கு அடுத்த விசேஷமாக திருவோண விரத தினமாக அமைந்துள்ளதுங்க. திருவோண விரதம் இருக்கும் பழக்கமுடையவர்கள் இன்றைய தினம் விரதம் இருந்து பெருமாளை வழிபடுவது சிறப்பு. மேலும் இன்றைய தினம் தேய்பிறை அஷ்டமிங்கிறதுனால நீங்க கால பைரவர் வழிபாடு செய்வதும் இன்னைக்கு சிறப்பு வாய்ந்த ஒன்றுங்க. இன்றைய தினம் நடராஜருக்கு அபிஷேகம் நடைபெறுங்க. அதில் நீங்க கலந்து கொள்ள முடிந்தால் தாராளமாக கலந்து கொள்ளுங்கள். ஏராளமான ஒரு சுபகாரிய தினமாக இன்றைய தினம் அமையக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அதை நீங்க யூஸ் பண்ணிக்கிறது நல்லதுங்க. இந்த தினத்துல வந்து யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுப தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் உளமாற மனமாற தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நம்ம துலாம் ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது 10ஆம் இடத்தை 10 கூடியவன் பார்த்து கொண்டுள்ள ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் 6 கூடிய குரு பகவான் ராசிக்கு 8ஆம் இடத்துல இருக்கிறார். அதுவும் நன்மைகளை ஏற்படுத்தி தரும். ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நம்ம துலாம் ராசி நண்பர்களுக்கு நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆயிருக்குங்க. அற்புதமான ஒரு நேரம் இப்பொழுது உங்களுக்கு இருக்கிறது. உங்களது உடல் ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய தொந்தரவுகள் எல்லாம் நீங்கக்கூடிய ஒரு சிறந்த ஒரு நாளாக அமையக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப வலுவாக இருக்கு நண்பர்களே. உங்களுக்கு இருக்கக்கூடிய ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாமே இப்பொழுது குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஆரோக்கிய சிந்தனைகள் உங்களுக்கு அதிகரிக்கும். ஆரோக்கியத்தை எப்படியெல்லாம் மேம்படுத்தலாங்கிற ஒரு புதிய ஐடியாக்கள் உதயமாகக்கூடிய ஒரு நாள்கள் அது நல்ல பலன்களை தருவதாக அமையும். விவசாயம் தொடர்பான பணிகளில் ஈடுபடுபவருடைய அன்பர்களுக்கு இன்றைய தினம் ஆதாயம் மிகுந்த நாள்கள். எதிர்பாராத வகையில் பயணங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஆனால் பயணங்கள் மூலமாக நல்ல அனுபவங்கள் கிடைக்கும். எனவே எந்த விதமான சூழலிலும் பயணங்களை நீங்கள் தவிர்க்க வேண்டாம். வியாபார ரீதியாக உங்களுக்கு இருக்கக்கூடிய தடைகள் எல்லாம் விலகக்கூடிய யோகம் இருக்கிறதுனால வியாபாரத்துல மிகப்பெரிய முன்னேற்றங்கள் நிறைந்த நாள்கள் இன்றைய தினம். உங்க குழந்தைகளுக்கு என்ன தேவைங்கிறத யோசிப்பீங்க. உங்க குழந்தைகளின் தேவைகளை நிறைவேற்றி வைத்து மகிழக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்கிறது.
உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்திருந்த கூடுதல் பொறுப்புகள் உங்களை நம்பி தருவாங்க. அதை போய் ஏற்றுக்கொண்டு செயல்படுங்கள். உங்களுக்கான உயர்வான சூழ்நிலை உங்கள் அலுவலக பணியில் அமையக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. எனவே வெற்றிகரமான ஒரு நாள், இதை சிறப்பாக யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வியாபார ரீதியாகவும் சரி, நீங்கள் எதுக்காவது கடன் கொடுத்திருந்தாலும் சரி, அந்த பழைய பாக்கியெல்லாம் வசூலாகக்கூடிய யோகம் இருக்குங்க. அதனால நிதி நிலைமை உங்களுக்கு கண்டிப்பாக உயரும். உங்களுக்கு என்ன பணம் வேண்டுமோ அந்த பண தேவையெல்லாம் உடனுக்குடன் பூர்த்தியாகக்கூடிய நல்ல நேரம் இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்குங்க. புதிதாக வண்டி வாகனங்கள் சேர்க்கை ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்கிறது. 2 வீலர் அல்லது 4 வீலர் ஏதாவது ஒன்றை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களுக்கு எதிர்க்கக்கூடிய எதிரிகள் தொல்லை நீங்கக்கூடிய யோகம் இன்னைக்கு அருமையாக இருக்கிறது. எனவே எதிரிகள் தொல்லையே இல்லாமல் உங்கள் காரியங்களை வந்து நீங்கள் சீக்கிரமாக முடிக்கக்கூடிய வாய்ப்புகளையும் உங்கள் காரியங்களை சிறப்பான வெற்றிகளை பெறக்கூடிய வாய்ப்புகளும் அதன் மூலமாக உருவாகுங்க. குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். குடும்பத்துக்கு ரொம்ப அத்தியாவசியமான தேவையாக இருக்கக்கூடிய பொருட்களை இன்னைக்கு வாங்கி மகிழக்கூடிய யோகம் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. எனவே அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். நல்ல ஒரு சக்திசாலியாக நீங்கள் இருப்பீங்க. அதனால உங்கள் வேலைகள் எல்லாத்தையுமே சீக்கிரமாக துரிதமாக செய்து முடிக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. எதை செய்தாலும் பாதி நேரத்தில் உங்கள் வேலையை செய்து முடிப்பீங்க. திருமண மாணவர்களுக்கும் இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு நாளாக அமையுது நண்பர்களே. திருமண மாணவர்கள் இன்றைய தினம் உங்கள் குழந்தைகளை கவனிக்கிறது ரொம்ப முக்கியம். தனிப்பட்ட முறையில் உங்கள் குழந்தைகளை வந்து நீங்கள் ஸ்பெஷலான கவனத்தை ஏற்படுத்தி கொண்டு நீங்கள் கவனிச்சாகணுங்க. அப்படி செய்யலை அப்படின்னா உங்கள் குழந்தைகளின் உடல் ஆரோக்கியம் சின்ன சின்ன பிரச்சனைகளை ஏற்படுத்தி தரலாம். அதுக்காக கொஞ்சம் பணம் செலவாகக்கூடிய வாய்ப்புகளும் உருவாகி விடுங்க. கொஞ்சம் கவனமாக இருங்க. கோபம் என்பது குறுகிய நேர பைத்தியக்காரத்தனங்கிறதுனால அதை தவிர்த்து விடுங்கள். இன்றைய தினம் பெரிய சிக்கலில் நீங்கள் மாட்டாமல் இருக்கணும் அப்படின்னா முன்கோபத்தை நீங்கள் கண்டிப்பாக அறவே ஒழித்து விட வேண்டுங்க. கோபப்படவே கூடாது. கொஞ்சம் பொறுமையாக இருக்க வேண்டியது அவசியம். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்கள் அன்பை வென்ற காதலுடனான காதல் உறவுல இன்னைக்கு வேற லெவலில் உங்களுக்கு முன்னேற்றகரமான பாதை கண்டிப்பாக இருக்குங்க. காதல் வாழ்க்கை நல்ல இனிமையாகவே இன்றைய தினம் அமையும். நல்ல ரொமான்ஸ் உணர்வுகள் பெறக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்க. உங்க காதலர் கூட அதிகமான நேரத்தை நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு ரொமான்டிக்காக அதை பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுங்க நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுடைய சம்பாதிக்கக்கூடிய அந்த சக்தியை வந்து உயர்த்தக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு அறிவுத்திறன் மேம்படும். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக கைகூடும். எனவே எல்லா விதமான புதிய முயற்சிகளும் நீங்கள் மேற்கொண்டு உங்களுக்கான பண வரவுகளை அதிகரித்துக் கொள்ள முடியும் நண்பர்களே. இந்த நேரத்தில் உங்கள் பர்சனாலிட்டி நீங்கள் வந்து இம்ப்ரூவ் பண்ணிக்க முடியும். அதற்கான முயற்சிகளும் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. எனவே அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம் திருமண மாணவர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. இத்தனை நாளாக உங்கள் வாழ்க்கை துணையின் அன்பு வந்து உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அன்புக்காக ஏங்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இன்னைக்கு நீங்குங்க. அபரிமிதமான அன்பு உங்கள் வாழ்க்கை துணை மூலமாக கிடைக்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. எனவே திருமண மாணவர்களுக்கு இன்றைய தினம் யோகமான ஒரு நாள். ஆனால் உங்கள் குழந்தைகளை மட்டும் நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக கூடுதல் பராமரிப்பு செய்து நீங்கள் பாதுகாத்துக் கொள்ள வேண்டியது அவசியம் நண்பர்களே. நிறைய காரியங்களை நீங்கள் வந்து செய்து கொடுக்கலாம். மற்றவங்களுக்காக நீங்கள் நிறைய காரியங்களில் ஈடுபடலாம். உங்களுக்கான காரிய வெற்றிகளும் அதிகமாக கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. எத்தனை காரியங்களை செய்தாலும் நீங்கள் வேகமாக செய்து முடிப்பீங்க. அந்த அளவுக்கு சக்திசாலியாக இருக்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்கும். அது உங்களுக்கு நல்ல ஒரு சிறப்பான வெற்றிகளை பெறுவதற்கும் நிறைய காரியங்களில் ஈடுபடுவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி தருவதற்கும் நல்ல ஒரு யோகமான சூழ்நிலை அமைத்து தருங்க. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். பண வரவுகளை கொஞ்சம் செலவு பண்ணுறது மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. நல்ல நேரம் இருக்குங்க. இன்றைய தினம் மிகச்சிறந்த யோகமான தினமாக இன்னைக்கு அமையக்கூடிய வகையில் உங்களுக்கு வியாபாரிகள் இங்கே இன்றைய தினம் அதிர்ஷ்டகரமான ஒரு நாள். தொழில் வளர்ச்சி அபாரமாக இருக்கும். நல்ல ஒரு நேரம் இப்போ இருந்திருக்குங்க. அதனால் வியாபாரிகள் புதிய முயற்சிகள் தாராளமாக நிறைய மேற்கொள்ளலாம்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன பெட்டராக மாற்றணும் அப்படின்னா, நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்றைக்கி நீங்கள் ரெட் கலர் வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. மேலும் நம்பர் 1 வந்து அதிர்ஷ்ட எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நம்ம துலாம் ராசி என்பவர்களை யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரம் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் ஆரோக்கியம் தொடர்பான எண்ணங்கள் வந்து உங்களுக்கு அதிகரித்து காணப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. விவசாய பணிகளை எதிர்பார்த்தபடி நல்ல ஆதாயம் கிடைக்கும், அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சுவாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுடைய காரிய தடைகள் எல்லாம் விலகக்கூடிய யோகம் இருக்குங்க. வியாபார ரீதியாக உங்களுக்கு ஏதாவது தடைகள் இருந்தால் கூட அதெல்லாமே இன்னைக்கு தானாக விலகிவிடக்கூடிய அதிர்ஷ்டம் சூப்பராக இருக்கிறது. எதிர்பாராத பயணங்கள் மூலமாக நல்ல அனுபவங்கள் கிடைக்குங்கிறதுனால நீங்க பயணங்களை தவிர்க்க வேண்டாங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள். வியாபார ரீதியாக உங்களுக்கு அதிகமான வெற்றிகள் கிடைக்குங்க. இழுபறியான தடைப்பட்ட வேலையெல்லாம் நீங்க செய்து முடிக்க முடியும். இன்றைய தினம் யாரெல்லாம் வந்து விசாகம் நட்சத்திரம் நண்பர்களாக இருக்கீங்களோ வெற்றிகரமான ஒரு நாளுக்கு. அலுவலக பணிகளை எதிர்பார்த்தபடி உங்களுக்கு கூடுதல் பொறுப்புகள் கிடைக்கும், அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்க குழந்தைகளின் தேவைகள் என்னங்கிறத தெரிஞ்சுட்டு அதை நிறைவேற்றி வைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. எனவே மகிழ்ச்சியாக இருப்பீங்க. இன்றைய தினம் நல்ல ஒரு காரிய வெற்றிகள் நிறைந்த நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.